இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஜென் விஎக்ஸ்ஐ கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2002 மாடலுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2028 வரைக்கும் லைவ்ல இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் தாங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பக்கா ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டமும் பக்கா ஒர்க் ஆகுதுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 87,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் உங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. TN 38 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, 2525ங்க. 2014-15 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டு ஓனருங்க. டீசல் டைமுங்க, ஆட்டோமேட்டிக் காருங்க. 1,40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு பக்காவாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025 வரைக்கும் வேலையில் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5,30,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ 800 LX car தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2016 மாடலுங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. மொத்தமாக 45,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ரெட் கலருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல லைவ்ல இருக்குங்க. வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. ஏசி வந்து பக்கா கண்டிஷனில் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. ரெண்டு பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு வந்து லோன் வசதியும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விலை 2,85,000 சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்த இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிராண்ட் i10 car தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, ஆட்டோமேட்டிக் மாடலுங்க. 2014 மாடலுங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. 94,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு பக்காவாக இருக்குங்க. இந்த கார் அமைஞ்ச லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் உங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்க. கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோல்க்ஸ்வேகன் போலோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2011 மாடலுங்க, டீசல் டைப்புங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. 1,58,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரோட வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. அடுத்த இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசையர் விடிஐ கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2009 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜினுங்க, சிங்கிள் ஓனருங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 1,14,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவ்ல இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து கார் அவைலபிளாக இருக்குங்க. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் டயருங்க. லெதர் சீட் கவரோட கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க.
இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்சர் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க. வேரியண்ட் வந்து ஜிஎல்எக்ஸுங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசலுங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு. கிலோமீட்டர் 1,02,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். ரெஜிஸ்ட்ரேஷன் TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார் வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் பாருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த ஆல்டோ கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 மாடலுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ண. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012-13 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒயிட் கலருங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 37 BZ 7493ங்க வண்டி நம்பரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா central locking, AC, remote control, music சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. Pioneer music system, Pioneer music ஸ்பீக்கருங்க. Leather சீட்டுங்க. அப்போலோ டயருங்க. 4 டயருமே வந்து அப்போலோ டயருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,600 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த காரை பற்றி மேலும் பொருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் வந்து கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2008 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2008 28 வரைக்கும் வேலியில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. செகண்ட் ஓனருங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஃபேமிலி வந்து இந்த கார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சி வந்து 3 ஓனருங்க. மொத்தம் 1,40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. இந்த கார் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து புது டயருங்க. பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ரிங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் பாருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் வந்து இந்த கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்க. எஃப்சி 2026 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க. 4 டயருமே புது டயருங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள், கார் பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hyundai i20 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வந்து பார்க்க போகிறோம். 2011 மாடலுங்க. Hyundai i20 sports வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் டைப்புங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. இந்த கார் ஓடிக்கிற கிலோமீட்டர் 1,40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க, பக்காவாக இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. எந்த ஒரு பாட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. எந்த ஒரு டென்ட்டு கிடையாதுங்க. ஸ்க்ராச்சஸ் எதுவும் கிடையாதுங்க. ரீபெயிண்டிங்கில் எதுவுமே பண்ணலைங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 4 பிராண்டட் நியூ டயரோட கொடுத்துருக்காங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, window central locking, original கீயோட வந்து அவைலபிளாக இருக்குங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டுங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டு வந்து இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னா வாங்கிக்கலாம். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2013 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. 1,15,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலருங்க. தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரில் ப்ளூடூத்து, ஸ்டேரிங்கில் வால்யூம் கண்ட்ரோலோடு வந்து கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இந்த காரில் வந்து பிராண்டட் நியூ டயருங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட்மெண்ட் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்சர் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க. வேரியண்ட் வந்து GLXங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசலுங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு. கிலோமீட்டர் 1,02,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். ரெஜிஸ்ட்ரேஷன் TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ LXi car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த ஆல்டோ கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 மாடலுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ண. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012-13 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒயிட் கலருங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 37 BZ 7493ங்க வண்டி நம்பரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா central locking, AC, remote control, music சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. Pioneer music system, Pioneer music ஸ்பீக்கருங்க. Leather சீட்டுங்க. அப்போலோ டயருங்க. 4 டயருமே வந்து அப்போலோ டயருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,600 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த காரை பற்றி மேலும் பொருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் வந்து கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2008 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா FC வந்து பார்த்தீங்கன்னா 2008 28 வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. செகண்ட் ஓனருங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஃபேமிலி வந்து இந்த கார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா RC வந்து 3 ஓனருங்க. மொத்தம் 1,40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. இந்த கார் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து புது டயருங்க. பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ரிங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் பாருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
யூஸ்டு கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலோட தெரிஞ்ச 19 வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி சுசுகி ஆல்டோ 800 கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. LXI மாடலுங்க. 2015 இயருங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ஷிப்போடு இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலிக் கிரே கலரோடு வந்து கொடுத்துருக்காங்க.
மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க, பக்காவாக இருக்குங்க. புத்தம் புது பிராண்ட் நியூ கார் மாதிரியே வந்து இருக்குங்க காரு. இந்த காரோட இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 24 வரைக்கும் இருக்குங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரெக்கார்டு கிடையாதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே பண்ணது கிடையாதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசிங் ஏசி இருக்குங்க. Power window, central locking system with ரிமோட்டோட கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் தெஃப்ட் அலர்ட் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டோட வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் வந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த கார் வந்து மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல
நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய காருங்க இது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 19 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுங்க. ஏசி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுதுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,64,000 சொல்கிறாங்க. இந்த காரை பற்றி மேலும் உங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கு. டாப் அண்ட் மாடலுங்க, தேர்டு ஓனருங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா power window, power steering, air பேக்கோடு கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் லாக்கிங் ஃபெசிலிட்டியோடு கொடுத்துருக்காங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து 17 கிலோமீட்டர் வந்து ஓடுதுங்க. ஹைவேஸில் போனால் 23 கிலோமீட்டர் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து ஓடுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3,70,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதான் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் பாருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆல்டோ 800 LX 2014 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோவோட கொடுத்துருக்காங்க. லெதர் சீட் கவரோட கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் லைவில் இருக்குங்க. இந்த கார் ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 67,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. டயர் வந்து 90%. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காரு. இந்த காருக்கு வந்து லோன் வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் அமைந்திருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புஞ்சை புளியம்பட்டியில் வந்து இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் போகிறவங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள், பிரச்சனை வாங்கிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவான விலையில் இன்னும் வந்துட்டு நிறைய கார்கள் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் ஆயிருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்து பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட கிளிக் பண்ணிங்க. அப்புறம் நம்ம சேனல் கொடுத்துருந்த 19 வீடியோஸ் உங்களுக்கு வரும்.
பார்த்துட்டு இந்த மாருதி ஆல்டோ 800 கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 50% தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து ரெண்டுமே வந்து லைவில் இருக்குங்க. இது வந்து செகண்ட் ஓனருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,25,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. 2012-13 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. ஒயிட் கலரு, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 37 BZ 7493. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா AC, central locking system, remote control, Pioneer music system, Pioneer music speaker, leather சீட்டோட கொடுத்துருக்காங்க. 4 டயர் வந்து அப்போலோ பிராண்டட் டயருங்க. 1,15,600 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் வரைக்கும் வேலிடில் இருக்குது. எந்த ஒரு ஸ்பேர்ஸ் பார்ட்டுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரோட விலை 4,60,000 சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி 800 கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2011 மாடலுங்க. TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்ம மொத்தம் 48,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. புது டயரு, லெதர் சீட்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஏசி அவைலபிளாக இருக்குங்க. ரிமோட் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காரோட விலை மற்றும் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ LXi car தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2005 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. 70,000 கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தாங்க கார் ஓடி இருக்குது. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க்கிங் ஆகுதுங்க. புது ஆடியோ பிளேயர் வந்து போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் வரைக்கும் வந்துட்டு வேலிடில் இருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. எந்த ஒரு பார்ட்டி இது வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷன் காருங்க. கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,45,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனருங்க. டீசல் வேரியண்ட்டு. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம் வந்து இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க. பேட்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது பேட்டரி. டயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜாக தாங்க இருக்கும். ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. கலர் வந்து ப்ளூ கலர். இந்த காரில் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்குதுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை 3,98,000 சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.
அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்ட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. TN 59 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டு ஓனருங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வித் மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புது பேட்ரிங்க. இது வந்து கம்மியான கிலோமீட்டர் தாங்க வண்டி வந்து ஓடி இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா நானோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2012 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஓனருங்க. அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 80%ங்க. பேக் டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 70%ங்க. ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2026 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ K10 வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2012 மாடலுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனருங்க. இந்த காருக்கு 85,500 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம் சர்வீஸுங்க. புது பேட்ரிங்க. இது வந்து 5 இயர்ஸ் வாரண்டியோட வந்து பேட்டரி இருக்குங்க. Power steering, power window, AC வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க் ஆகுதுங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமாக கொடுத்துருக்காங்க. ஆடியோ பிளேயரும் வந்து இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 கிலோமீட்டர் வந்து பெர் லிட்டருக்கு வந்து போகுதுங்க. 1000 cc வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,40,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்சர் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2001 மாடலுங்க. வேரியண்ட் வந்து GLXங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசலுங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு. கிலோமீட்டர் 1,02,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். ரெஜிஸ்ட்ரேஷன் TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ LXi car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த ஆல்டோ கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 மாடலுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க.
இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ண. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012-13 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, ஒயிட் கலருங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. TN 37 BZ 7493ங்க வண்டி நம்பரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா central locking, AC, remote control, music சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. Pioneer music system, Pioneer music ஸ்பீக்கருங்க, leather சீட்டுங்க, அப்போலோ டயருங்க. 4 டயருமே வந்து அப்போலோ டயருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,600 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த காரை பற்றி மேலும் பொருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் வந்து கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2008 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா FC வந்து பார்த்தீங்கன்னா 2008 28 வரைக்கும் வேலிடில் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. செகண்ட் ஓனருங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஃபேமிலி வந்து இந்த கார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா RC வந்து 3 ஓனருங்க. மொத்தம் 1,40,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. இந்த கார் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து புது டயருங்க. பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ரிங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.